ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது புதன்கிழமை காலையில். இன்னைக்கு காலை டிஃபன் சுட சுட இட்லியோட மலாட்டை சட்னி செஞ்சிருந்தேன். சாப்பிட்டு பசங்க கிளம்பிட்டாங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் ரொம்ப கூலிங்காக இருக்குது. அதே நேரத்தில் நல்ல காத்தடிக்குது. ஸோ இந்த மாதிரி காத்தடிக்கிற நேரத்தில் மீன் பிடிக்கிறவங்களும் அதிகமாக கடலுக்கு போகிறதே கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் ஒரு சில இந்த மாதிரி மீன்காரங்களும் வரதான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, கொஞ்சம் ஐஸ் மீன் தான். நம்ம எப்பயுமே ஃப்ரெஷ்ஷான மீன் செஞ்சு சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்றதுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஓகே, வந்ததுக்கு மீன் வாங்கி இன்னைக்கு புதன்கிழமையாச்சு நான்வெஜ் செய்யலாமேன்னு சொல்லிட்டு சுட சுட சாதத்தோட மீன் குழம்பு, மீன் வறுவல், எறா தொக்கு, அதுக்கப்புறம் ரசம், பாகற்காய் பொரியல் செஞ்சு மதிய லஞ்சை சூப்பராக பசங்களோட சாப்பிட்டாச்சுங்க. சரி வாங்க இன்னைக்கான டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். பாகற்காய் ரெசிபி செய்கிறீங்க அப்படின்னா பாகற்காயை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பெசரி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா அலசிட்டு செய்யுங்க. பாகற்காயில சிறு கசப்போட சூப்பராக இருக்கும். பாகற்காய் அப்படின்னாலே கண்டிப்பாக அது கசப்பு தாங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி தான் சேர்த்துக்கணும். அன்னைக்கு நாள் ரொம்பவே டல்லாக இருந்தது. ஸோ அதனால கொஞ்சம் தலைவலிக்காக ஆவி போட்டிருந்தேன். இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு.